சங்கீதம் நூற்றி ஐந்து ஒன்று முதல் இருபத்தி இரண்டு வரை கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள் அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் அவருடைய தாசனாகிய ஆபரகாமின் சந்ததியே அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோப்பின் புத்திரரே அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும் ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையும் அவர் ஈசாக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார் அதை யாக்கோப்புக்கு பிரமாணமாகவும் இஸ்ரேவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார் அக்காலத்தில் அவர்கள் கொஞ்சம் தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாயிருந்தார்கள் அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தண்டைக்கும் போனார்கள் அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்க தரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார் அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவுகோளை முற்றிலும் முறித்தார் அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனையும் அனுப்பினார் யாக்கோப்பு சரியாக விற்கப்பட்டான் அவன் கால்களை விலங்குகள் போட்டு ஒடுக்கினார்கள் அவன் பிராணன் இருப்பில் அடைப்பட்டிருந்தது கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது ராஜா ஆளனுப்பி அவனை கட்ட சொன்னான் ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான் தன் பிரபுக்களை அவன் மனதின்படி கட்டவும் தன் மூப்பர்களை ஞானிகளாக்கவும் அவனை தன் வீட்டுக்கு ஆண்டவனும் தன் ஆஸ்திக்கெல்லாம் அதிபதியுமாக்கினான் என்றார் என்பதே ஆமேன்